வணக்கம் அன்பு விவசாய நண்பர்களே, நான் உங்கள் முத்துகுமரன் பேசுகிறேன். இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொட்டு நீர் பாசனம். சொட்டு நீர் பாசனத்தில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பேசலாம்னு தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். சொட்டு நீர் பாசனம் பற்றி ஏன் இப்போ பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அந்த சொட்டு நீர் ஓசை வந்து நிறையா பராமரிக்காமல் உப்பு ஏறி போய் அது ஒரு முறையாக பயன்படுத்தாமல் வச்சுட்ருக்கீங்க. அதனால் ஏற்படும் நன்மைகள் உங்களுக்கு தெரிஞ்சாலும் கூட நான் இந்த வீடியோ மூலியமாக சொல்கிறதுக்கு கடமைப்பட்டுள்ளேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொட்டு நீர் பாசனத்தால் என்னென்ன நன்மைகள் ஏற்படுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி சொட்டு நீர் பாசனத்துக்கு நமக்கு என்னென்ன உரம் நம்ம கடையில் இருக்குங்கிறத முன்னாடியே சொல்லிடுறேன். பன்னெண்டுக்கு அறுபத்தொன்று இருக்குது. அதே மாதிரி ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலுன்னு ஒரு உரம் இருக்குது. ஆல் நைன்டீன் இருக்குது, ஆல் டுவெண்ட்டி இருக்குது, பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு அப்படிங்கிற உரம் இருக்குது. இந்த மாதிரி உரங்கள்லாம் வந்து சொட்டு நீர் பாசனத்துக்கு உண்டான உரங்கள் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் நைன்டீன் வந்து நிறைய விட்டுருப்போம். அது ஆல் நைன்டீன் தவிர மற்ற உரங்கள் நிறைய இருக்குங்கிறத நம்ம கடையில் வந்து கேட்டு தெரிஞ்சு வாங்கிக்கிங்க. எந்தெந்த பயிருக்கு வேணுமோ அந்தந்த பயிருக்கு தனித்தனியாக உரங்கள் இருக்குது. அந்த உரங்களை வந்து நம்மள்ட்ட கேட்டு வாங்கிக்கிங்க. சொட்டு நீரால் ஏற்படக்கூடிய என்ன நன்மைகள், அந்த ப பயிர் போடுறதுனால நன்மைகள் பார்த்தீங்கன்னா, மொதல் நன்மையே பார்த்தீங்கன்னா நமக்கு விவசாயத்துக்கு முக்கியமான ஒரு நன்மை, நம்ம உரம் வந்து அவங்க ஒரு ட்ரம் கொடுத்துருப்பாங்க. அந்த ட்ரம்லேயே வச்சோம்னா நம்ம கரைச்சி விட்டோம்னா அந்த ட்ரம் வழியாக வந்து செடி செடிக்கு நம்ம அந்த உரம் வந்து சீக்கிரமாக போய் சேரும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மண் அரிப்பை ஏற்படுறத வந்து தடுக்கும். மண் அரிப்புன்னா நம்ம பாத்தி கட்டி தண்ணி விடும் போது என்ன பண்ணால் மண் இங்கேருந்து அங்கே தள்ளிட்டு போவோம். அதனால் வந்து மண் இங்கே இருக்கிற மண் அங்கே போவோம், மேடு பள்ளமாக தெரியும். அதனால் வந்து மண் அரிப்பை வந்து கட்டுப்படுத்தும். மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுக்குற உரமாக இருக்கட்டும் மருந்தாக இருக்கட்டும் நேரடியாக தாவரத்தோடைய வேறு கடியிலே போய் சேர்றதுனால பயிர் வளர்ச்சி நல்லாயிருக்கும், ப்ளஸ் வந்து மகசூலும் நல்லாயிருக்கும். இன்னொரு நாலாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, சொட்டு நீர் பாசனத்தில் நம்ம தண்ணி பாய்ச்சறதுனால வந்து களைகள் வந்து அதிகமாக வராது. ஏன்னா செடிக்கு அடியில் மட்டும்தான் தண்ணி போடுறதுனால மற்ற இடத்துல வந்து தண்ணி போகாததுனால மற்ற இடத்துக்கு வந்து தண்ணி விட மாட்டோம் நம்ம. அதனால வந்து செடிக்கிட்ட மட்டும்தான் போகுங்கிறதுனால உங்களுக்கு களை வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது, இப்போ பில்லு அதிகமாக முளைக்காது. அஞ்சாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லேபர். நம்ம தண்ணி கட்டுறது தேவையில்ல. தண்ணி வச்சு தண்ணி கட்டுறதுக்கு தனியாக நம்ம ஆள் வச்சிருப்போம், த இல்லை நாம் போய் தண்ணி கட்டிட்டு இருப்போம் மே மெனக்கட்டு. அதனால வந்து தண்ணி கட்டுறதுக்கு லேபர் சார்ஜ் ரொம்ப குறையும். அடுத்தது ஆறாவது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்க, சொட்டு நீர் பாசனம் நம்ம செய்யறதுனால வந்து மற்ற இடத்துக்கு வந்து தண்ணி வந்து வீணாகிறத வந்து தடுக்க முடியும். இப்போ வந்து மற்ற இடத்துல நம்ம ஒரு ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு மூணு மணி நேரம் தண்ணி கட்டுறோம்னு வச்சிங்களேன், சொட்டு நீர் பாசனத்தில் ஒரு மணி நேரம் தண்ணி கட்டி முடிச்சிடலாம். அதனால வந்து நமக்கு நேரமும் மிச்சமாகும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா தண்ணி மிச்சமாகும். நம்ம செய்கிற வேலை கரெக்டாக இருக்கிறதுனால தான் சொட்டு நீர் பாசனத்தில் இவ்வளோ நன்மைகள் இருக்குது. தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிறையா வந்து மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நம்ம கடைக்கு வாங்க. முத்துகுமரன் அக்ரிமார்ட், கடை எண் ஒன்று, வனவாசி வணிக வளாகம், பகடுப்பட்டு பெரிய ரோடு, கருமந்துறை. மேலும் தொடர்புக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு நான்கு பூஜ்ஜியம் இரண்டு ஏழு இரண்டு. நன்றி, வணக்கம் மக்களை. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.